அனைவருக்கும் வணக்கம். இன்று காமராஜரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக பள்ளியில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களின் பேச்சுத் திறமையும் பாடல் திறமையும் கவிதை திறமையும் கேட்டு பார்த்து மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கௌஸ்ரீ. நான் சாயர்வேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது பேசப் போகின்ற தலைப்பின் பெயர் கல்வி. ஒருமை திறந்தான் கற்ற கல்வி ஒருவருக்கு ஏழினும் ஏமாற் பிறந்தது. ஒரு தலைமுறையில் கற்றுக்கொள்ளும் கல்வி அவனுடைய ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பதாக அமையும். ஒரு மனிதனானே பூரண மாணவனாக காணப்பட வேண்டுமாயின் அவனுக்கு கல்வி அறிவானது அவசியமானதாகும். செல்வங்களிலேயே சிறந்த செல்வம் கல்வி செல்வமே ஆகும். இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு கண்டுபிடிப்புகள் மற்றும் நவீன தொழில்நுட்பங்கள் என பல்வேறுபட்ட சாதனைகளை படைக்கின்றனர். இவை அனைத்திற்கும் காரணியாக கல்வி அமைந்துள்ளது. ஒரு மனிதனின் வெற்றி, வாழ்க்கை, தீர செயல்கள் என பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கு முக்கியமான காரணமாக கல்வி அமைந்துள்ளது என்பதை நினைவில் வைத்து நாமும் கல்வி கற்று வாழ்வு உயர வேண்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து ஆசிரியர்களுக்கும், இங்கு வருகை புரிந்துள்ள பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், மாணவ மாணவிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் மருதீஸ்வரன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். கல்வி கண் திறந்த கர்மவீரர் காமராஜர் பிறந்த இன்று நான் பேச வந்த தலைப்பு பெண் கல்வி. பெண்கள் நாட்டின் கண்கள் என்பது அனைவரும் ஏற்றுக்கொண்ட சான்றோர் வாக்கு. கண்ணுடையார் என்பர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்பது திருக்குறள். பாரத நாட்டில் பெண் கல்வி எனும் ஒளி பெற்றால் அந்த நாடு சிறந்தோங்கும் என்பதில் துளியும் ஐயமில்லை. ஆண் ஒருவர் கல்வி கற்றால் அவர் ஒருவருக்கு மட்டுமே அறிவு வளர்ச்சி அடையும். ஆனால் பெண் ஒருவர் கல்வி கற்றால் அந்த குடும்பம் முழுவதும் அறிவு வளர்ச்சி அடையும். தாயின் மடியிலேயே குழந்தை கல்வி கற்ற தொடங்குகிறது. அது போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று பெண் புத்தி பின் புத்தி என்று உளறி வைத்தார்கள். ஆனால் பெண்களின் முகத்தை உணர்ந்த பாரதியார் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாடினார். இன்று உலகில் பல்வேறு துறைகளில் பெண்கள் தங்களது கடமையை ஆற்றி வருகின்றனர். அதுபோல் பெண் கல்வி அறிவு பெற்று முன்னேற வேண்டும். நாடும் வீடும் நலம் பெற வளம் பெற கல்வி அறிவு வேண்டும். வீட்டில் விளக்கேற்றும் பெண்கள் உலகிற்கு ஒளியாக திகழ பெண் கல்வியை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.
Good morning to my respected teacher and my dear friends. My name is Kishore Kumar, fifth standard, P P S Kayamedi. Education is the tool which removes all the difference among us and makes us capable to go and together. It makes our challenging parts of the life very easy to learn. Without education, there is no difference between human beings and animals. Education is a powerful tool capable to solve all the social percentage and family problems. Education is not only meant to get good job, it meant to make a good properties and Healthy, fit to maintaining hygienic to the happy, all times to well good job, all times to good other, to make a challenging of life and so many. Right to education. Thank you.
Good morning to everyone. My name is Levin. Today I speak about Kamarajar. Kamarajar was born on July fifteenth, nineteen three and a long time I leader and liberation struggler. He was served as state of Madras third chief minister. He was born in Virudhunagar state in Tamil Nadu. His father name was Kumarasamy. His mother name was Sivagami. He discontinued his schooling after his father passed away. He was from a low-income family. His family had to come with both poverty and presidency. When Kamarajar sixty-three years, he joined the Congress. He was cruelly arrested to improve the priority independence. Kamarajar is a related man. He started the lunch program also now as midday meal. He considered should be a primary school in every village. His service impressioned on the people even today. He was passed away on October second, nineteen seventy-five. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவஸ்ரீ ஆண்டா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுள் குறிப்பிடத்தக்கவர் பெருந்தலைவர் காமராஜர். இவர் தமிழகத்தை ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்து பள்ளி குழந்தைகளுக்கான இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். இத்தகைய கல்வியில் நாயகனான காமராஜரை பற்றி அறியலாமா? காமராஜர் விருதுநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மாள் ஆவார். இவரது இளம் வயதிலேயே காமராஜர் அவர்கள் தந்தையை இழந்துவிட்டார். தந்தையை இழந்த பின்பு பொருளை ஈட்டுவதற்காக மாமாவின் கடையில் வேலை செய்தார். அரசியலில் ஒரு தொண்டராக இருந்த கர்ம வீரர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த பெருமைக்குரியவர் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய பள்ளிகளை திறந்தோடு மட்டுமல்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கான இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தினார். இதனால் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை காமராஜர் ஆட்சியில் முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. குடும்ப வாழ்க்கை, ஆட்சி முறை என அனைத்திலும் சிறந்து விளங்கியவர். அரசியல் மூலம் மிக உயர்ந்த இடத்திற்கு போனாலும் தனது வாழ்நாள் முழுவதும் எளிமையாக வாழ்ந்தவர். தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருதி வாழ்ந்த தியாக செம்மல், படிக்காத மேதை என்ற புகழுக்கு சொந்தக்காரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி உலகை விட்டு பிரிந்தார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பவதாரிணி. காயமேடு ஊராட்சி தொடக்கப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் சொல்லப்போகிற தலைப்பு காமராஜர். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். அவருடைய தந்தை பெயர் குமாரசாமி, தாயார் பெயர் சிவகாமி அம்மையார். திரு சத்துவரி மூச்சின் வாரிசாக காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அனைவரும் பேராதரவுடன் காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பதவியேற்றார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் பல திட்டங்களை உருவாக்கி வைத்தார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவிஸ்ரீ. நான் காயம்பேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போது காமராஜர் கவிதை சொல்லப் போகின்றேன். தோளில் துண்டும் பேச்சில் அன்பும் நடத்தையில் பண்பும் பெரியோரிடத்தில் பணிவும் அரசியலில் துணிவும் இனம் காட்டும் இனம் குணம் சொல்லும் உடை தைரியம் அறிவிக்கும் உடல் வணங்க தோன்றும் முகம் வாழ்க்கையில் எளிமை அனைத்திலும் பொறுமை வென்றபோது ஆடாதவர் தோன்றபோது வாடாதவர் உலகம் போற்றும் மகாராசர் அவரே எங்கள் காமராசர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவஸ்ரீ ஆண்டா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் காமராஜரை பற்றி ஒரு பாடல் பாட வந்துள்ளேன். தென்னாட்டு தலைவன் தெளிவான தமிழன், படிக்காத மேதை கல்விக்கு தலைவன். தென்னாட்டு தலைவன் தெளிவான தமிழன், படிக்காத மேதை கல்விக்கு தலைவன். நாட்டின் பொருளாதாரம் உயர்ந்திடவே நேருவுக்கு ஆலோசனை சொன்னவர். தனது பொருளாதாரம் உயர்ந்திடவே ஒருபோதும் ஆலோசிக்காதவர். தன்னலமற்ற சேவைக்கு காமராஜா, கண்ணியமான போக்கிற்கு காமராஜா, புகழ்ச்சிக்கு இடம் தராத காமராஜா, இயல்பான குணம் கொண்ட காமராஜா, கர்ம வீரரே காமராஜரே, கர்ம வீரரே காமராஜரே. தென்னாட்டு தலைவன் தெளிவான தமிழன், படிக்காத மேதை கல்விக்கு தலைவன். பள்ளி குழந்தைக்கு பகல் உணவு தந்தார், ஏழைகளுக்கு பெருமகிழ்வை தந்தார். சீருடையும் புத்தகமும் மதிய உணவும் தரவே மக்களிடம் பிச்சை எடுப்பேன் என்றார். மக்கள் பாசமும் மனிதநேயமும் மனசாட்சியுடன் நடக்கும் நல்ல குணமும் முதல்வனாய் ஆவதற்கு அழகென்றாய். நல்ல முதல்வராய் வாழ்ந்து காட்டினாய். தென்னாட்டு தலைவன் தெளிவான தமிழன், படிக்காத மேதை கல்விக்கு தலைவன். இரண்டு முறை ஆண்டாலும் நல்வாய்ப்பு இருந்தும் அதனை நாடாராய் நாட்டினுக்கு தந்தாய். கடிகாரம் கூட உன் கையில் இல்லை, சரியான நேரத்தில் அணை கட்டினாய். வாடகை வீட்டில் வாழ்ந்து வந்தாய், உந்தன் முழ வேட்டி போதும் என்றார்.
அப்
அப்பச்சி என்று அன்பாய் தென்னாட்டு மக்களின் அன்பினை வென்றார்.
அழைத்தார்.
தென்னாட்டு தலைவன் தெளிவான தமிழன், படிக்காத மேதை கல்விக்கு தலைவன். நவீன்
பொருளாதாரம் உயர்ந்திடவே
நேருவுக்கு ஆலோசனை சொன்னவர். தனது பொருளாதாரம் உயர்ந்திடவே ஆலோசிக்காதவர்.
ஒருபோதும் காதவர்.
தன்னலமற்ற சேவைக்கு காமராஜர், கண்ணியமான போக்கிற்கு காமராஜர், புகழ்ச்சிக்கு இணைந்ததாக காமராஜர், இயல்பான குணம் கொண்ட காமராஜர்,
ராஜா. கர்ம வீரரே.
காமராஜரே, கர்ம வீரரே காமராஜரே, கர்ம வீரரே காமராஜரே, கர்ம வீரரே காமராஜரே. தென்னாட்டு தலைவன் தெளிவான தமிழன், மேதை
படிக்காத கல்விக்கு தலைவன். நன்றி, வணக்கம்.
இத்துணை அழகான போட்டிகளில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களும் பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.